அதிமுக தேமுதிக வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாகவும், திமுக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜனநாயகத்தை குரல் நெரிச்சு தேர்தல் நடத்தினாங்க. சொந்த ஊர்லயே மக்கள் அகதி போல திமுக நடத்தி தான் அந்த தேர்தல் வெற்றி பெற்றாங்க. அதனால பணபலமும் அதிகார பலமும் இருக்கக்கூடிய இந்த தேர்தலில் நாங்க போட்டியிடல அப்படின்னு பின்வாங்கிறதா அதிமுக சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு பழமொழி உண்டு, தான் திருடி பிறரை நம்பார்கள். அதுபோல அதிமுக ஆட்சியில் இருந்த போது அவர்கள் செய்த நடந்த ஒவ்வொரு தேர்தலும் இன்னைக்கு மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முதலில் தமிழ்நாட்டு தேர்தலில் ஏறத்தாழ 50-60 ஆண்டு காலமாக நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் 92 முதல் முதலில் நடைபெற்ற தேர்தல் பரங்கிமலைக்கு இருக்கின்ற கண்டோன்மெண்ட் தேர்தல் தான். இதெல்லாம் மறந்துட்டாங்கன்ற, ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்ப அவர் எங்க இருந்தாருன்றது ஊருக்கும் தெரியும், அந்த கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். அந்த தேர்தலில் தான் பூத் கேப்சரிங் என்ற ஒரு கலாச்சாரத்தையே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் தெரியாது. வட மாநிலங்களெல்லாம் பூத் கேப்சரிங்னா இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒன்று இதே கிடையாது. முதல் முதல்ல அதில் அரங்கேற்றியது தமிழ்நாட்டிலே அதிமுக தான், ஜெயலலிதா தலைமையில் தான். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்களெல்லாம் தாக்கப்பட்டார்கள். மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள், கே கே பழனிசாமி போன்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். இந்த கவுண்டிங்கு கூட அன்றைக்கு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர்களை வைத்து தான் அங்கே கவுண்டிங்கே நாங்கள் அனுப்பி திமுக சார்பில் தலைவர் கலைஞர் அவர்கள் அனுப்பி அதன் மூலமாக அவ்வளவு கெடுபிடிக்கு மத்தியிலும் 3 இடங்களிலே நாங்கள் 7 இடங்களில் 3 இடம் வெற்றி பெற்றோம். ஆக அதுக்கு அடுத்து நடந்த ஒவ்வொரு தேர்தலிலும் எப்படி தேர்தல் அவர்கள் நடத்தினார். குறிப்பாக நானே நேரடியாக பாதிக்கப்பட்டேன். 2001ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் டான்சி கேஸிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் நான் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போட்டேன். அதை மனதிலே வைத்துக் கொண்டு சென்னைக்கு அருகிலே இருக்கின்ற ஆலந்தூரிலே நகரமன்ற தேர்தல், சென்னைக்கு அதுக்கு முந்தின நாள் தேர்தலை வச்சுட்டு அடுத்த நாள் அப்படி வைக்கவே கூடாது. காரணம் என்ன, பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் தேர்தல் வச்சாதான் இங்க இருக்கிறவங்க அங்க போக மாட்டோம். ஆனால் திட்டமிட்டு என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே அதிமுக ஜெயலலிதா செய்த அந்த சதி, அன்றைக்கு இருந்த அந்த தேர்தல் நடைபெற்ற விதம் எல்லோரும் பார்த்தார்கள். அப்பதான் ஊடகங்கள் டிவி எல்லாம் வந்துச்சு. இந்த முதல் தேர்தலில் அதுல டிவிலாம் போட்டு காட்டினாங்க. இந்து பத்திரிகையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் எழுதினார், Bharathi pays for filing TANSI appeal in Supreme Court என்று எழுதினார்கள். அந்த அளவுக்கு பூத் கேப்சர் பண்ணி அடித்து நொறுக்கி செய்தார்கள். நான் நல்ல வேளையாக சட்டம் படித்திருந்த காரணத்தினால் அந்த தேர்தலை, அதில் பெரிய வேடிக்கை என்னன்னா 2000 ஓட்டு இருக்கிற இடத்துல 2300 ஓட்டு போட்டாங்க. இதை நான் வேற ஒண்ணுமே கேட்கல. அந்த ரீகா அந்த எலெக்ஷன்ல பாண்டியன் ஒரு எலெக்ஷன் ஆபீசர் இருந்தார், தேர்தல் ஆணையராக, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் கமிஷனராக இருந்தார். அவர்கிட்ட நான் புகார் கொடுத்த போது ஒன்று சொன்னேன், எவ்வளவு ஓட்டு இருக்கிறது, எவ்வளவு ஓட்டு போலாச்சு, இந்த கணக்கை மாத்திரம் எடுங்க போதும், வேற ஒண்ணுமே எனக்கு வேணான்னு. அவர் கணக்கெடுத்தார்கள். ஏறத்தாழ 20 பூத்துல, ஆலந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட 20 பூத்துகளில 2000 ஓட்டுக்கு 2300 2200 என்று போலாச்சு. காரணம் என்ன, எக்ஸ்ட்ரா பேலட் பேப்பர் கொண்டு வருவாங்க, அதையும் கைப்பற்றி குத்தி குத்தி போட்டார்கள். ஆக இதையெல்லாம் செய்தது அதிமுக என்பதை மக்கள் மறந்துடுவார்கள் என்ற எண்ணத்தில் செய்கிறார்கள். இன்றைக்கு தேர்தல் கமிஷன் அவங்ககிட்ட இருக்கு, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் நடத்துறதில்லை. இசிஐன்னு ஒண்ணு மேல உட்காந்து, அந்த இசிஐ யாருடைய ஐ என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த தேர்தல் கமிஷன் யாருடைய கையில் இருக்கிறது தெரியும். அந்த தேர்தல் கமிஷன் இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டில் தான் எந்த கலவரமும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்து ஜனநாயகத்தை காப்பாற்றியதே தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க அளவுக்கு நடந்தது. ஆனால் அவங்க வந்து வையா வையும்பட்டு எப்படியாவது பிஜேபியோட போக வேண்டும் என்பதற்கு ப. சிதம்பரம் என்று குறிப்பிட்டதைப் போல இது ஒரு நொண்டி சாக்காக வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள்.